வணக்கம். தமிழ் பிளஸ் செய்திகளோடு இணைந்திருக்கின்ற முதலில் தலைப்புச் செய்திகள். சீன பெருஞ்சுவரை பார்வையிட்டார் பிரதமர் ஹரிணி. உலக சுகாதார அமைப்பின் தென்கிழக்கு ஆசிய நாடுகளை கொண்ட பிராந்தியத்தின் எழுபத்தி எட்டாவது மாநாடு இன்று. லஞ்ச் சீட் பாவனை முற்றாக தடை செய்யப்படவுள்ளதாக அரசாங்கம் அறிவிப்பு. மெக்சிகோவில் சீரற்ற காலநிலை, நாற்பத்தி நான்கு பேர் பலி. இனி விரிவான செய்திகள். சீன மக்கள் குடியரசின் அழைப்பின் பேரில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பெண்கள் பற்றிய உலகத் தலைவர்கள் மாநாட்டில் பங்கேற்பதற்காக பிரதமர் ஹரிணி அமரசூரிய சீனாவின் பீஜிங் நகரை சென்றடைந்துள்ளார். பிரதமரை சீன தேசிய வானொலி மற்றும் தொலைக்காட்சி நிர்வாக அமைச்சர் திருமதி கவோஷாமின் வரவேற்றார். இந்த விஜயத்தின் முதல் நாளில் பிரதமர் தடை செய்யப்பட்ட நகரம் மற்றும் சீன பெருஞ்சுவர் ஆகியவற்றை பார்வையிட்டுள்ளார். யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்னங்களான தடை செய்யப்பட்ட நகரம், அரண்மனை அருங்காட்சியகம், ஏகாதிபத்திய கட்டிடக்கலை ஆகியன தேசிய அளவில் பாதுகாக்கப்பட்டு வரும் தொகுப்பாகும். அத்தோடு சீனாவின் வரலாற்று சிறப்புமிக்க கட்டுமான கலையின் மகிமையை எடுத்துக்காட்டும் சீன பெருஞ்சுவரும் சீனாவில் முக்கியமாக பாதுகாக்கப்படும் சின்னங்களாக திகழ்கின்றன. எதிர்வரும் நாட்களில் பிரதமர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பெண்கள் பற்றிய உலகத் தலைவர்கள் மாநாட்டில் கலந்து கொள்வதோடு சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் மற்றும் சீன மக்கள் குடியரசின் அரச சபை பிரதமர் லிசியாங் ஆகியோருடன் இருதரப்பு கலந்துரையாடல்களை மேற்கொள்ள இருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. உலக சுகாதார அமைப்பின் தென் மற்றும் தென்கிழக்கு ஆசிய நாடுகளை கொண்ட பிராந்தியத்தின் எழுபத்தி எட்டாவது மாநாடு இன்று முதல் பதினைந்தாம் திகதி வரை கொழும்பில் நடைபெறவுள்ளது. மூன்று நாட்கள் நடைபெறும் இந்த எழுபத்தி எட்டாவது மாநாட்டை இலங்கை நடத்துகின்றது. உலக சுகாதார அமைப்பின் பணிப்பாளர் நாயகம் கலாநிதி டெட்ரோஸ் அதானோம் கெப்ரேசேஸ், உலக சுகாதார அமைப்பின் தென்கிழக்கு ஆசிய பிராந்திய பொறுப்பதிகாரி கத்ரினா போக்மே ஆகியோரும் எட்டு நாடுகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் சுகாதார அமைச்சர்கள், இரண்டு நாடுகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் தூதுவர்கள் மற்றும் உலக சுகாதார அமைப்பின் பிற வல்லுநர்கள் ஆகியோர் இந்த அமர்வில் பங்கேற்க உள்ளனர். அதில் அவர்கள் எதிர்வரும் ஆண்டுகளுக்கான பிராந்திய சுகாதார நிகழ்ச்சி நிரலை உருவாக்குவார்கள். வலுவான முதன்மை சுகாதார சேவைகள் மூலம் ஆரோக்கியமான முதுமையை அடைவது மற்றும் புகையிலை இல்லாத சூழலுக்கு எதிரான போராட்டம் ஆகியவை எழுபத்தி எட்டாவது பிராந்திய குழு அமர்வில் சுகாதார தலைவர்கள் கலந்துரையாடும் பிரதான அம்சங்களாகும். தென் மற்றும் தென்கிழக்கு ஆசிய பிராந்திய சுகாதார அவசர நிதியத்தின் இருப்பு விரிவாக்கம் மற்றும் நுண்ணுயிர் எதிர்ப்பு நடவடிக்கைகளை துரிதப்படுத்துதல் பற்றி உறுப்பு நாடுகளின் சுகாதார அமைச்சர்கள் மற்றும் சிரேஷ்ட அதிகாரிகள் இதில் விரிவாக கலந்துரையாடி எதிர்கால முடிவுகளை எட்டுவார்கள். இந்த பிராந்திய மாநாட்டில் முக்கிய சுகாதார பிரச்சினைகள் தொடர்பான தீர்மானங்களை நிறைவேற்றுவதற்கும் முந்தைய ஆண்டுகளின் தீர்மானங்களின் முன்னேற்றத்தை மதிப்பாய்வு செய்வதற்கும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அனைத்து மக்களின் சுகாதார மற்றும் நல்வாழ்வை மேம்படுத்துதல், வழங்குதல் மற்றும் பாதுகாத்தல் மற்றும் சுகாதாரம் தொடர்பான நிலையான வளர்ச்சி இலக்குகளை மீண்டும் வழமைக்கு கொண்டு வருவதற்கு தேவையான நடவடிக்கைகளை புதுப்பித்தல் ஆகியவை இதன் நோக்கங்களாக அமைகின்றது.
பெண்கள் துன்புறுத்தல் மற்றும் வன்முறையில் இருந்து விடுபட்டு அச்சமின்றி அரசியலில் ஈடுபடுவதற்கான உரிமையை உறுதிப்படுத்த பொதுநலவாய நாடாளுமன்ற சங்கத்துடன் இணைந்து செயற்படுவதற்கு இலங்கை தயாராக உள்ளதாக அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்துள்ளார். வெறுப்பு இல்லாத விவாதத்திற்கு என்ற கருப்பொருளின் கீழ் பார்படோஸ் பிரிட்ஜ்டவுனில் நடைபெறும் அறுபத்தி எட்டாவது பொதுநலவாய மகளிர் நாடாளுமன்ற மாநாட்டில் உரையாற்றும் போது அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். அதன்படி அரசியலில் ஈடுபடும் பெண்களுக்கு பாதுகாப்பான மற்றும் மரியாதைக்குரிய தளத்தை உருவாக்குவதற்காக சர்வதேச அளவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நடத்தை விதிமுறைகளை அறிமுகப்படுத்த வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். நிறுவன பாதுகாப்பு மற்றும் சட்டத்தை அமுல்படுத்துதல் போன்றவற்றை வெளிப்படைத்தன்மையை பேணுவதற்கு நல்ல நடைமுறைகளை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் சட்டத்தின் அடிப்படையில் கடுமையான நடவடிக்கைகளை முன்னெடுப்பதால் ஊழல்வாதிகள் கலக்கமடைந்துள்ளதாக பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். அரச நிதியை மோசடி செய்தவர்கள் நிச்சயமாக சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். ராஜபக்சர்கள் உட்பட கடந்த கால ஊழல்வாதிகளின் ஊழல் மோசடிகள் வெளிவரும் போது பல ஊழல்வாதிகள் அச்சமடைந்துள்ளனர். அரசு நிதியை மோசடி செய்தவர்களுக்கு எதிராக லஞ்ச ஆணைக்குழு கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றது. இதன் காரணமாகவே லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் மீது பலரும் குற்றச்சாட்டுக்களை முன்வைப்பதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை ரக்பி வீரர் தாஜுதீனின் படுகொலை தொடர்பில் புதிய விடயங்கள் வெளியாகும் போது நாமல் ராஜபக்ச அச்சமடைந்து போலீஸ் திணைக்களத்தின் மீது குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றார். போலீஸ் மா அதிபருக்கு அதிகாரங்களை வழங்குவது தொடர்பில் எதிர்க்கட்சியினர் மக்கள் மத்தியில் தவறான நிலைப்பாட்டை ஏற்படுத்துவதாகவும் பிரதி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். சுயாதீன போலீஸ் ஆணைக்குழுவை அரசியல் மயப்படுத்த வேண்டிய அவசியம் அரசாங்கத்துக்கு கிடையாது என்றும் ஆணைக்குழுவினால் வழங்கப்பட்டுள்ள அதிகாரத்துக்கு அமைவாகவே ஒரு சில அதிகாரங்கள் போலீஸ் மா அதிபருக்கு வழங்கப்பட உள்ளதால் போலீஸ் ஆணைக்குழுவின் சுயாதீனத்துக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படாதென்றும் பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். எதிர்வரும் காலத்தில் லஞ்ச் சீட் பாவனை முற்றாக தடை செய்யப்பட உள்ளதாக மத்திய சுற்றாடல் அதிகார சபை தெரிவித்துள்ளது. லஞ்ச் சீட்டுக்கு மாற்றாக பிளாஸ்டிக் அல்லாத லஞ்ச் சீட்டுகள் அறிமுகப்படுத்தப்படும் என்று மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் தலைவர் பேராசிரியர் திலக் ஹேவவசம் குறிப்பிட்டுள்ளார். அடுத்த மாதம் முதலாம் தேதி முதல் பொலித்தீன் பைகளை இலவசமாக வழங்க முடியாதெனவும் இலவசமாக வழங்கப்படாத பொலித்தீன் கொள்கலன் பைகளுக்கு நுகர்வோரிடமிருந்து வசூலிக்கப்படும் தொகையை பற்றுச்சீட்டில் குறிப்பிட வேண்டும் எனவும் நுகர்வோர் விவகார அதிகார சபை அண்மையில் வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டிருந்தது. வடமாகாணத்தில் லஞ்ச் சீட் பதிலாக வாழை இலைகளை பயன்படுத்துவதற்கான யோசனையும் முன்வைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மோசடியில் ஈடுபடும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர் நிலையங்கள் மற்றும் தனிநபர்கள் குறித்து வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் விசேட விசாரணை பிரிவுக்கு தகவல்களை வழங்குமாறு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது.
இதன்படி பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு எட்டு எட்டு இரண்டு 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 எட்டு என்ற தொலைபேசி இலக்கமூடாக குறித்த தகவல்களை வழங்க முடியும் என்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடியில் ஈடுபடுபவர்கள் குறித்து காவல் பிரிவுக்கு ஏற்கனவே அதிகளவான முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த முறைப்பாடுகளுடன் தொடர்புடைய நபர்களை கைது செய்ய விசாரணை அதிகாரிகள் விரிவான நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டு நாட்களில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பை பெற்றுக் கொடுப்பதாக உறுதியளித்து பணம் பெற்றதாக பெண்ணொருவர் உட்பட இரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். துபாயில் வேலைவாய்ப்பை பெற்றுக் கொடுப்பதாக உறுதியளித்து கிரேபத்குட பகுதியில் உள்ள பெண்ணொருவரிடமிருந்து எட்டு லட்சம் ரூபாய் பணத்தை பெற்ற குற்றச்சாட்டில் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மேல் சப்ரகமுவ, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மன்னார் மாவட்டத்திலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஏனைய பகுதிகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் உவா மாகாணங்களில் சில இடங்களில் சுமார் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் அளவான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். மத்திய சப்ரகமுவ மற்றும் உவா மாகாணங்களில் சில இடங்களில் மாலை வேளைகளில் பனிமூட்டம் நிலவக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் ஆபத்துக்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. அமெரிக்க அரசாங்கம் மூன்றாவது வாரமாக முடங்கியிருக்கும் நிலையில் ராணுவ சேவையில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு அடுத்த வாரம் சம்பளம் வழங்குமாறு ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். ட்ரம்ப் அவரது ட்ரூத் சோசியல் தளத்தில் இது தொடர்பான பதிவுகளை பதிவிட்டுள்ளார். தற்போதிருக்கும் மத்திய அரசாங்க நிதியை வைத்து ராணுவ சேவையில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு சம்பளம் வழங்குமாறு ட்ரம்ப் கூறியிருப்பதாக பாதுகாப்பு அமைச்சர் பீட் ஹெக்செத்திடம் தெரிவித்துள்ளார். தற்போது சேவையில் உள்ள கிட்டத்தட்ட ஒன்று தசம் மூன்று மில்லியன் ஊழியர்கள் எதிர்வரும் புதன்கிழமை சம்பளம் பெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசாங்கம் முடங்கியிருப்பதால் சம்பளம் கிடைப்பதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. நவீன அமெரிக்க வரலாற்றில் இதுபோல் நடந்ததில்லை என கூறப்படுகின்றது. மெக்சிகோவின் மத்திய மற்றும் தென்கிழக்கு மாநிலங்களில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக நாற்பத்தி நான்கு பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கனமழை காரணமாக பாரிய மண் சரிவு ஏற்பட்டுள்ளதோடு மண் சரிவு காரணமாக பதினாறாயிரத்திற்கும் மேற்பட்ட வீடுகள் சேதமடைந்துள்ளன. மேலும் ஐம்பத்தி ஒன்பது மருத்துவமனைகளும் முன்னூற்றி எட்டு பாடசாலைகளும் சேதத்துக்குள்ளாகியுள்ளது. மின்தடை காரணமாக சுமார் மூன்று லட்சத்து இருபதாயிரம் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மீட்பு நடவடிக்கைகளுக்காக எட்டாயிரத்து எழுநூறு ராணுவ வீரர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இத்தோடு இந்த செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. மேலும் பல செய்திகளை அறிந்து கொள்ள எமது யூடியூப் தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.